ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. குப்தர்கள் பற்றி 115 கொஸ்டின் பார்ட் 1ல் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், பார்த்துட்டு பார்ட் 2 பாருங்கள், அப்போ தான் இன்னும் கிளியராக புரியும். சரிங்களா? ஸோ குப்தர் காலத்தில் பஹார்பூர் செப்பேடுன்னு ஒரு செப்பேடு இருந்தது. அந்த செப்பேடு தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் அரசன் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? மேலும் இந்த பஹார்பூர் செப்பேடு வந்து நிலப்பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்களை பராமரிப்பவரை உஸ்தபாலா அப்படின்னு சொல்லுது. புராணங்களும் இதிகாசமும் தோன்றிய காலம் குப்தர் காலம். இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் கடற்பயணத்தில் ஏற்படும் இடர் பற்றி கூறியவர் பாகியான். பாகியான் பாருங்க, டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். பாகியான் வங்காளத்தில் உள்ள தாமிரலிப்தி அப்படிங்கிற ஒரு இடம் கிழக்கு கடற்கரையின் முக்கிய வணிக மையமாக இருந்ததுன்னு சொல்கிறார். ஓகேவா? தாமிரலிப்தி. சமஸ்கிருத மொழி உச்ச நிலையை தொட்ட காலம் குப்தர் காலம். பாணினி எழுதிய நூல் தான் அஷ்டதியாயி. சமஸ்கிருத சொற்களஞ்சியம் அமரகோசம், இதை எழுதினவர் அமரசிம்மர். இந்த அமரசிம்மர் யாருன்னு ஞாபகம் வருதுங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் அகராதியியல் ஆசிரியராக இருப்பார். சந்திர வியாகரணம் சந்திர கோமியர், சூரிய சித்தாந்தம் ஆரியப்பட்டர், மகாபாஷ்யம் பதஞ்சலி. சூரிய கிரகணம், பூமி தன்னச்சில் சுழல்வது, புவியின் சுற்றளவு, இதெல்லாத்தையும் பற்றி கூறும் நூல் தான் என்னன்னா சூரிய சித்தாந்தம். பிருகத் சம்ஹிதா நூல் ஆசிரியர் யாருன்னா வராகமிகிரர். இயற்கை வரலாறு, தாவரவியல், புவியியல் பற்றி கூறும் நூல் பிருகத் சம்ஹிதா. மேலும் இந்த வராகமிகிரர் ரெண்டு விஷயம் சொல்லுவாருங்க, முக்கியமான கூற்று. குப்தர் காலத்தில் மருந்துகள் தயாரிக்க இரும்பு பாதரசம் பயன்பட்டது சொன்னவர் வராகமிகிரர். பல மரங்கள் வளர்க்கும் முறை பற்றி சொன்னவர் யாருன்னா வராகமிகிரர். தேவசந்திரகுப்தம் முத்ரா ராட்சசம் யார் எழுதின நூல்னா விசாகதத்தர். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பாக்ஸ் பண்ணலை, தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தேவசந்திரகுப்தம் முத்ரா ராட்சசம் நூலின் ஆசிரியர் யாருன்னா விசாகதத்தர். நீதிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் காமாந்தகர். அரசருக்கு ஆலோசனை கூறுவது போன்றும் குப்தர் காலத்தில் வருவாய் பெறப்பட்ட முறை பற்றியும் விளக்கும் நூல் தான் காமாந்தகர். ஓகேங்களா? காமாந்தகர் எழுதின இந்த நீதிச்சாரம். சாரி, காமாந்தகர் எழுதின இந்த நீதிச்சாரம். இங்கே பாருங்கள், 133 and 134 very important questions. Shakuntalam, Malavika Agnimithram, Vikrama Urvasiyam இதெல்லாம் காளிதாசரின் நாடக நூல்கள். வேறு என்னென்ன நூல்கள் அவர் காளிதாசர் எழுதியிருக்காருன்னா மேகதூதம், ரகுவம்சம், ரிது சம்ஹாரம், குமார சம்பவம். ஹஸ்த் ஆயுர்வேதா என்ற விலங்குகளுக்கான மருத்துவ நூலை எழுதியவர் யாருன்னா பாலகாப்பியா. குப்தர் காலத்தில் மருத்துவம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொல்கிற நூல் தான் இந்த ஹஸ்த ஆயுர்வேதா. மருந்துகள் மற்றும் மருந்து தயாரிக்கும் முறை பற்றி கூறும் நூல் நவநிதிகம். ஓகேங்களா? நவநிதிகம் ரொம்ப முக்கியங்க. சரியா? நெக்ஸ்ட்டு, குப்தர் காலத்தில் பந்தியா மற்றும் கரா என்ற இரண்டு அணைக்கரை இருந்ததை சொல்கிற நூல் வந்து நாரத ஸ்மிருதி. தண்ணீர் தேங்குவதை தடுப்பதற்காக ஜல நிற்கமா என்ற வடிகால் இருந்த செய்தி பற்றி யார் சொல்வார்னா அமரசிம்மர் சொல்வார்.
குப்தர் காலத்தில் குஜராத்தில் உள்ள கிர்னார் மலையில் தோன்றிய ஏரி சுதர்சனா ஏரி. குப்தர் காலத்தில் தென்பகுதியில் மிளகு ஏலக்காய் புகழ்பெற்று இருந்ததுன்னு சொன்னவர் காளிதாசர். மிருச்ச கடிகம் என்ற நூலின் ஆசிரியர் சூத்திரகர். தர்க்க, அதாவது மிருச்ச கடிகம்ங்கிறது விலங்குகள் பற்றிய நூல். தர்க்க அறிவியல் சார்ந்த முதல் பௌத்த நூலை எழுதியவர் வசுபந்து. நாலந்தாவில் 18 அடி புத்தர் சிலையும் சுல்தான் கஞ்சில் 7.5 அடி புத்தர் சிலையும் அமைந்துள்ளது. ஹீனர்கள் பற்றி இந்த 3 பாயிண்ட்ஸு நம்ம பார்த்தோம். ஹீனர்கள் யார் காலத்தில் வந்து படையெடுப்பு வந்தாங்கன்னா ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் வந்து ஹீனர்களை வென்றார்னு சொல்லுவோம் இல்லையா? ரைட். காஸ்பியன் கடலின் அருகே வாழ்ந்த பழங்குடியினர் தான் ஹீனர்கள். ரோமாபுரி பேரரசை வீழ்த்தியவர்கள் ஹீனர்கள். இந்த ரெண்டையும் சொன்னவர் யாருன்னா டாசி டாசின். இந்த ரெண்டு கூற்றை சொன்னவர் யாருன்னா டாசி டாசின். எப்போ கவனிங்க, இனி வரதெல்லாம் மேக்ஸிமம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் வரும், நல்லா கவனிங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார்னு சொன்னோம் இல்லையா? அந்த வெள்ளி நாணயத்துக்கு பேர் என்னன்னா ரூபகா. இந்தியாவின் நியூட்டன் என அழைக்கப்படுபவர் ஆரியப்பட்டா. இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் காளிதாசர். ஆசிய மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ என அழைக்கப்படுபவர் ஸ்கந்தகுப்தர். போனதில் பார்த்தோம், ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு விதமாக கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இந்திய நெப்போலியன். இது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தருக்கு இந்திய நெப்போலியன்ற பட்டத்தை அளித்தவர் யாருன்னா V.A. Smith, Vincent Arthur Smith. அந்த V.A. Smith தான் என்ன சொல்லியிருப்பார்? இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம்னு சொல்லியிருப்பார் இல்லையா? இந்தியாவை பல்வேறு இனங்கள் இருக்கிறதுனால இனங்களின் அருங்காட்சியகம்னு சொல்வார். மகாவிஹாரா எனப்பட்ட பல்கலைக்கழகம் நாலந்தா. பஞ்சதந்திரம் யார் எழுதின நூல்னா விஷ்ணு சர்மா. அஷ்டாங்க சங்கிரகம் யார் எழுதின நூல்னா வாக்பட்டர். குப்தத்தின் சகாப்தத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். அதே குப்த வம்சத்தின் முதல் பேரரசர் யாருன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். புரியுதுங்களா? முதலாம் சந்திரகுப்தர். புஷ்யவர்மன், விஷ்ணுகோபன், ஸ்ரீமேகவர்மன் இதெல்லாம் யாருடைய சமகாலத்தவர்னு கேட்டிங்கன்னா சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர். தேவி சந்திரகுப்தம் பாருங்க, இப்போ தான் பார்த்தோம், விசாகதத்தர் எழுதிய நூல். இது எந்த குப்தரின் வாழ்க்கை வரலாறை கூறுகிறதுனா இரண்டாம் சந்திரகுப்தர். குப்தர் காலத்தில் மகா பிழுபதி என அழைக்கப்பட்ட படை என்னன்னா யானைப்படை. யானைப்படை தளபதியை தான் நம்ம மகா பிழுபதின்னு சொல்லுவோம். சரிங்களா? பாருங்கள், லைன் பை லைன் கொஸ்டினுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு புக்கும் கவர் ஆகிடுச்சு, டிஎன்பிசியும் கவர் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ பார்த்துட்டே இருங்க, கொஞ்சம் சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பஞ்ச சித்தாந்திகா என 5 வானவியல் அமைப்புகளை தொகுத்தவர் யாருன்னா வராகமிகிரர். குப்த வம்ச ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. எந்த காலத்தில் வந்து இந்தியாவின் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்ததுன்னா குப்த வம்ச. ஓகேங்களா?
குப்த அரசர்கள் தங்களை பரம பாகவதர் என அழைத்தனர். ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை சொல்கிற கல்வெட்டு தான் ஐகோல் கல்வெட்டு. காஞ்சிபுரத்தில் உள்ளது உத்தரமேரூர் கல்வெட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தர். ஸ்கந்தகுப்தர் பார்த்தீங்கன்னா பிதாரி இரும்புத்தூண் கல்வெட்டு, சாஞ்சி தூண் கல்வெட்டு, பாறை கல்வெட்டு, மதுரா கல்வெட்டு, மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு, இதெல்லாம் இரண்டாம் சந்திரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு யார், எந்த குப்தரின் படையெடுப்பை கூறுகிறதுன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். இந்த கல்வெட்டை நிறுவியவர் யாருன்னு கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர். ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம சேனலில் முகலாயர்கள் முடிச்சிட்டோம் அண்டு குப்தர்கள் முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லா படிங்க. Thank you.